உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். உங்கள் அனைத்து நிகழ்வுகளையும் சிறந்த முறையில் போட்டோ மற்றும் வீடியோ எடுத்துக்கொள்ள இப்போதே நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் பிரான்ஸ் பாரிஸ் நகரில் இயங்கும் தமிழ் கிரியேஷன்ஸ். தொடர்புகளுக்கு 0758457693 மற்றும் 0762376881. முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழக முதலமைச்சருடன் செல்ஃபி எடுத்து சாணக்கியன் எம்பி. யாழ் வடமராட்சி கடலில் கரையொதுங்கிய சிலை காண குவியும் மக்கள். கடத்தப்பட்ட மாணவி குறித்து அம்பலமான தகவல். தமிழ்நாட்டு முகாம்களில் உள்ள இளைஞர்களின் கடவுச்சீட்டு குறித்து விடுக்கப்பட்ட வேண்டுகோள். உலகின் மிகப்பெரிய திருவிழா மகா கும்பமேளா ஆரம்பம். வீதியில் வைத்து பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட பெண்.
இனி விரிவான செய்திகள்.
தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோடு இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் உள்ளிட்டவர்கள் எடுத்த செல்ஃபி புகைப்படம் வெளியாகியுள்ளது. சென்னையில் நடைபெற்ற 2025ஆம் ஆண்டிற்கான உலக தமிழ் புலம்பெயர்ந்தோர் தினத்தின் இறுதி நாளான நேற்று தமிழகத்தில் வாழும் புலம்பெயர் இலங்கை அகதிகள் விற்பனை நிலையங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. தென்னிந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை சங்கத்தினால் இந்த கண்காட்சி ஒழுங்குபடுத்தப்பட்டது. புலம்பெயர் இலங்கை அகதிகள் தொழில்துறை ஊக்கமானது மிகுந்த மனமகிழ்வை உண்டாக்குவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்தார். இதனிடையே தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினையும் தாம் இந்த விழாவின் போது சந்தித்ததாக சாணக்கியன் குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் பாராளுமன்ற உறுப்பினர்களான ராசமாணிக்கம் சாணக்கியன், செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் கடற்கரை பகுதியில் கண்ணன் ராதை சிலை ஒன்று திடீரென்று கரை ஒதுங்கியுள்ளது. கண்ணன் ராதை சிலையை அங்குள்ள மக்கள் ஆர்வமோடு சென்று பார்வையிட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அண்மை காலமாக ஏற்பட்ட காலநிலை மாற்றத்தால் இந்தியா, இந்தோனேஷியா போன்ற அயல் நாடுகளில் ஏதோ ஒன்றிலிருந்து இந்த கண்ணன் ராதை சிலை கரையொதுங்கி இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. கண்டி தவுலுகல பகுதியில் வேனில் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவி அம்பாறையில் வைத்து மீட்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். கடந்த 11ஆம் தேதி கண்டி தவுலுகல பகுதியில் வைத்து வேன் ஒன்றில் வந்த மர்ம கும்பல் ஒன்று காம்புல மரியாவத்த பகுதியை சேர்ந்த 18 வயதுடைய பாத்திமா ஹமீரா என்ற பாடசாலை மாணவியை கடத்தி சென்றிருந்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டிருந்தனர். இதன்போது கடத்தல் சம்பவத்துடன் தொடர்புடைய வாகனம் கடந்த 11ஆம் தேதி கண்டுபிடிக்கப்பட்டதுடன் மறுநாள், அதாவது 12ஆம் தேதி கம்பளை பகுதியில் வைத்து குறித்த வாகனத்தின் சாரதி தவுலுகல காவல்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் இன்று காலை அம்பாறையில் வைத்து கைது செய்யப்பட்டனர். இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது தாயின் தம்பியான தனது மாமாவின் மகளையே இவ்வாறு அழைத்து வந்ததாக குறிப்பிட்டுள்ளனர். மேலும் குறித்த சந்தேக நபர் ஜப்பானில் பணிபுரிந்ததாகவும் மாமாவிடம் தனது பணம் கொடுக்கப்பட்டதாகவும் பணத்தை தராதமையினால் தான் இதுபோன்ற நடவடிக்கை எடுத்து 50 லட்சம் ரூபாய் கப்பம் கோரியதாகவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதோடு கடத்தப்பட்ட பாடசாலை மாணவி மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளார். தமிழ்நாட்டு முகாம்களில் உள்ள இலங்கை தமிழர்களின் கடவுச்சீட்டு வழங்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இலங்கை கடற்தொழில் நேரியல் வளங்கள் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்புத்துறை துணை அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் ஆகியோர் நேற்று கட்சியின் மாநில குழு அலுவலகத்தில் சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டபோது இதனை தெரிவித்தனர். இந்த சந்திப்பின் போது அமைச்சர்கள் இருவரும் மலையக பகுதியை சேர்ந்தவர்கள் என்பது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தனர். இலங்கையில் புதிதாக அமைந்துள்ள இலங்கை அரசுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வாழ்த்து தெரிவித்ததோடு தமிழக கடற்தொழிலாளர்கள் மீன்பிடிக்க செல்லும் போது முன்னெழுகின்ற பிரச்சினைகள் குறித்தும் கவலை தெரிவிக்கப்பட்டது. இதேவேளை இலங்கை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்விட வாழ்வாதார பிரச்சினைகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதும் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் தமிழ்நாட்டு முகாம்களில் உள்ள இலங்கை தமிழர்களுக்கு கடவுச்சீட்டு வழங்க வேண்டும் என்றும் குறிப்பாக கல்விக்காக வெளிநாடு செல்லும் மாணவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மாகாண தேர்தல்கள் நடத்துவது பற்றியும் தமிழ் மொழிக்கு சம அந்தஸ்து வழங்குவது பற்றியும் நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும் என்றும் கோரப்பட்டுள்ளது. இந்தியாவின் உலகின் மிகப்பெரிய மத நிகழ்வான மகா கும்பமேளா ஆரம்பமாகியுள்ளது. மகா கும்பமேளா உத்தரப்பிரதேச மாநிலம் பிரக்யாராஜில் இன்று தொடங்கியுள்ள நிலையில் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராட பக்தர்கள் அதிகளவில் திரண்டுள்ளனர். 12 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் மகா கும்பமேளா விழா உலகின் மிகப்பெரிய மத திருவிழாவாகும். பிப்ரவரி 26ஆம் தேதி வரை நடைபெறும் இந்த விழாவில் இந்தியா மட்டுமில்லாது உலகம் முழுவதிலுமிருந்து சுமார் 45 கோடி பேர் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று பௌர்ணமி என்பதால் கங்கை, யமுனை, சரஸ்வதி நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் பக்தர்கள் புனித நீராட அதிகளவில் திரண்டுள்ளனர். இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பக்தர்கள், சாதுக்கள் மற்றும் வெளிநாடுகளை சேர்ந்தவர்களும் இதில் பங்கேற்கும் வகையில் அங்கு முகாமிட்டுள்ளனர். நாளை மகா சங்கராந்தி என்பதால் இந்த நிகழ்வின் முதல் அமிர்தகால நீராடல் நடைபெறவுள்ளது. திரிவேணி சங்கமத்தில் நீராடுவது பாக்கியம் என்றும் பகவான் ராமர் கூட இங்கு வந்து நீராடியுள்ளதாகவும் ஐதீகம் கூறுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் பாரிஸில் இரவு விருந்து ஒன்றிற்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த பெண்ணொருவர் வீதியில் வைத்து பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் 31 வயதுடைய பெண்ணொருவர் அங்குள்ள விருந்து ஒன்றில் வெள்ளிக்கிழமை இரவு பங்கேற்ற பிறகு சனிக்கிழமை அதிகாலை 3:30 மணியளவில் வீடு திரும்பியுள்ளார். இதன்போது வீதியில் வைத்து அவரை நபரொருவர் வழிமறைத்து கட்டாயப்படுத்தி தாக்கி பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தியதால் அவர் சுய நினைவிழந்து மயங்கியுள்ளார். பின்னர் சில நிமிடங்கள் குறித்து அங்கிருந்து தப்பியோடியதன் பின்னர் பெண் மயக்கம் தெளிந்து எழுந்து போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். அத்துடன் இந்த சம்பவம் தொடர்பில் போலீசாரிடம் முறைப்பாடு அளித்த நிலையில் சந்தேக நபரை போலீசார் தேடி வருகின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழக முதலமைச்சருடன் செல்ஃபி எடுத்து சாணக்கியன் எம்பி. யாழ் வடமராட்சி கடலில் கரையொதுங்கிய சிலை காண குவியும் மக்கள். கடத்தப்பட்ட மாணவி குறித்து அம்பலமான தகவல். தமிழ்நாட்டு முகாம்களில் உள்ள இளைஞர்களின் கடவுச்சீட்டு குறித்து விடுக்கப்பட்ட வேண்டுகோள். உலகின் மிகப்பெரிய திருவிழா மகா கும்பமேளா ஆரம்பம். வீதியில் வைத்து பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட பெண். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.